அனுமதி <laughs> <oddly together> <ranking people> கா <ion> ரோபித்திரம் <s Bondi> <g pakai lockdown> ஐயா ரோடு நிச்சயத்தை யாரு வந்தாலும் கார விட்டுடலாம் ஏன் கண்ணு தேவை விடுங்க அவருக்கு ட்ரைனிங் தெரியும் மாறி லெட்டு போகிற ரேட் இதுல ட்ரைனிங் தெரியும் அப்போ அப்பாவும் தேவை விடாது இவரும் காரக்கூடாது அப்பா எல்லாமே மழை நாளும் பாடணும் தான் அது இன்னும் பாக்கறது இல்லையே கண்ணு இல்லையா நம்ம அப்போ இந்த அனுபவிங்கிறத நீங்க எப்பவுமே நல்ல ட்ரெஸ்ஸு கால எடுத்து வீர நீங்க ஏழைப்பாட வேண்டி போகும்போது சிறப்புடா போங்க யாரு எதிரே நல்லா டிரஸ் பண்ணுவோம் ஏன்னா பார்ைய அவரோட பார்த்தவருமே நம்மளோட காசிய சேவை இல்லையா அவருக்கு காசு தெரியுது பரவாயில்ல அப்படின்னு அந்த ஒரு சில பாக்கிறோம் ஏதாவது உதவி செஞ்சு பாக்கிறேன் பேசுவாங்க

அவர் உடம்பு நீங்க இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்த்து பழைய வாழ்வில் ஒருமுறை வாழ்க்கை தலைமுறை நீங்க எங்க வாழ்த்தாலும் பரவாயில்ல சந்தோஷமாக முயற்சி வெளியோடு ஒரு பாதாடை சாப்பிடலாம் ஆசை இருந்தது பாதாடை சாப்பிடலாம் ஆசை இருந்தது அந்த போல அது நல்லா அழகாக வச்சிருந்தாங்க அதை வாங்கி வந்து சாப்பிட்டேன் மனசுக்குள்ள மறுபடியும் கார்டு போயிட்டு பாருங்க அதை கொஞ்சம் குடிச்சேன் இத கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட எண்ணம் அதை கெட்டு போயிருக்குள்ள நேரம் ஆனதுனால இது வேண்டாம் நீ போட்ட அப்போ நீங்க அடையினா அந்த பொருள் எல்லாருமே நாசமாயிருக்கும் அப்ப நம்ம இதுல இருந்து என்ன மூலம் கூட பாதுகாப்புங்கிறத நம்ம

அழகா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கறிக்கொள் வாங்கி கொடுத்தா அவங்க காலத்துக்கு நினைச்சு பார்ப்பாங்க அதை வச்சு ஜீவனம் சொல்லி அதை கொடுக்க நல்லா குறைக்கும் கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கணும் சாப்பாடு போடணும் அது ஒரு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த உலகம் நல்லா பாருங்க நீங்க யாருக்கிட்ட இருக்கிறீங்களே எப்படியோ உங்க வீட்டுல देन्यातर भाया करें <स्थिण> <थे था। स्थिण> से करेंगे पानी ला। ये ये मीना रस्ती पुरासी येरा रस्ती का ये समान कर देंगे ताकि रद्द हो जाए। तू ही देखोगे यार। ये पुरासी मीना रस्ती की येरा रस्ती का रद्द हो जाए तो भाया से ला देगा। ये नला पाल है। येरा चलेगा कुछ भी माँगी पाल। इपर यार येरा

அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சரி அப்ப சூரிய திசை அஞ்சு வருஷம்னா நல்லா யோசிங்க அப்ப முதல் திசையில நீங்க போது சந்திரன் இருந்தாரு பிறக்கும் போது நீங்க வளர்ந்து வந்தீங்க கரண்டில் அப்ப அஸ்மணி வரல சந்திரன் வந்தது இந்த மேசத்துக்கும் வந்தாச்சு பரணிக்கும் வந்துருச்சு சுக்கருக்கும் வந்துட்டாரு சரி கிருத்தி நட்சத்திரம் ஒருபாடு படைக்கிற ஒன்றைய பிரிக்கல பஞ்சு வருஷம் ஆயிடுச்சு

ஐயா ஒன்றும் பிரச்சனை சரி சரி அவரு தூங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாரு ஒரு காலிலேயே வந்துருக்க மாட்டேங்கிறது அந்த காலுச்சு ஆமாம் இப்போ தான் சொன்னேன் இந்த நட்சத்திர காலிலிருந்து இந்த காலுக்கு பிறந்தது இப்போ கரெக்டில் இந்த பிரச்சனை நாலு கரெக்டாக அதனால இப்போ ஒரு சார்ஜ் கரெக்டாக போடுங்கம்மா போடுங்க போடாதீங்க பன்னெண்டு வருஷத்துக்கு வச்சா ஒரே இடத்துக்கு அப்ப நீங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பைசா பண்ணணுமா கேக்க மாதிரி நாற்பத்தஞ்சு அப்ப நாலு ஒன்று எட்டு நாற்பத்தி எட்டு மூணு ரவுண்டு போய் நாலாவது ரவுண்டு அப்ப இப்போ ஊரு எங்க இருக்குதோ அந்த இடத்துல நீங்க நீட்டா ஒரு குருமை போட்டு

டான்ஸ் நாற்பது நாற்பத்தொன்று ரொம்ப நாற்பத்தெட்டு ஏழு நாற்பது போடணும் இப்போ குரு முழு வீட்டில் இருக்கிறாருங்களா இப்போ போடணும் கரண்ட்டுலாம் குருமை அங்கே போடுங்க இப்போ ஒரு முப்பது சோழ ரவுண்டு ஆளு சோழ ரவுண்ட்டில் இப்போ கரெக்ட்டில் முப்பது ஒரு